திருச்சியில் 5 நாட்கள் நடைபெற்ற ஆன்மீக கோடை விடுமுறை முகாம்-மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. திருச்சி புத்தூர் அக்ரஹாரம் ஸ்ரீ ராமகிருஷ்ண பஜனை மடத்தில் ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ட்ரஸ்ட் சார்பாக இரண்டாம் ஆண்டு ஆன்மீக கோடை விடுமுறை முகாமின் நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இந்த முகாமினை ஸ்ரீமத் ட்ரஸ்டின் தொண்டர்களான திருப்பதி பட்டு திருவேங்கடமும் திருமதி இந்திரா ராணி ஸ்ரீனிவாசுலு தலைமையில் 5 நாட்கள் நடைபெற்றது. இதில் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாமில் சனாதன தர்மத்தை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ஈஸ்வரர், தேசிய கல்லூரியின் மூத்த உதவியாளர் பாலு என்கின்ற நாராயணன், ER மேல்நிலைப் பள்ளியின் வணிகவியல் துறை ஆசிரியர் வெங்கடேசன், ஐயங்கார்புத்தூர் மண்டல தலைவர் கோவிந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை கிடராழி ஈங்கவே என்னே. அன்பே தகலியார் நீயாள இன்புருகு சிந்தை தமிழ் நன்குருதி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு.
ஞானத்தமிழ் புரிந்த நான் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழுமருக்கண் அணிநிறம் கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்ன.